ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. கொலோசெயர் 1:17. ஆமென். இந்த உலகத்தின் அதிகாரி இடத்திலிருந்து நம்மை அவருடைய சொந்த இரத்தத்தினாலே மீட்டு கொண்ட சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்குள் இருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் இன்று பேசுகின்ற வார்த்தை, எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. ஆமென். வானத்தில் உள்ள சகலமும் பூமியில் உள்ள சகலமும் கர்த்தத்துவமும் அதிகாரங்களும் சிங்காசனங்களும் அவருக்குள்ளும் அவருக்காகவும் நிலைநிற்கின்றது. காணப்படுகிறவைகள், காணப்படாதவைகள், அண்ட சராசரங்களின் காரியங்களையும் அறிந்த தேவன் வல்லமை உள்ளவர், மகத்துவம் உள்ளவர், மகத்துவமான காரியங்களை செய்கின்ற தேவன். இந்த தேவனுக்குள் சகலமும் நிலை நிற்கின்றது. இந்த நம்பிக்கை நமக்குள் இருக்குமாகில் நாம் வெற்றி சிறக்கிறவர்களாக, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக இன்றும் என்றும் சதா காலம் நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.